அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா எண்ணற்ற திருத்தலங்கள் இருக்கிறதுங்க. ஒவ்வொரு ஆலயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு விதமான ஒரு கதைகளை சொல்லும், ஒரு விதமான மர்மங்களை கொண்டிருக்கும். ஒரு சிலது பார்த்திங்க அப்படின்னா வரலாற்று நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். ஒரு சில கோவில்களினுடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு பல மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பல்வேறு திருத்தலங்களில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஊரும் நமக்கு ஒவ்வொரு விதமான கோயில்களை நினைவுபடுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது பார்த்திங்க அப்படின்னா மலைக்கோட்டை கோயிலை பற்றி அறியப்படாத ரகசியங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கோயிலுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய வகையிலையும் ஒரு விதமான மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மலைக்கோட்டை கோவில் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது விநாயகர் கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விநாயக பெருமானுக்குரிய ஒரு மலைக்கோட்டை கோவில் அப்படின்றத திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் தாங்க. இந்த கோவிலினுடைய ரகசியங்கள் அப்படின்றதும் அங்கு நீடித்து வந்துட்டு இருக்கக்கூடிய மர்மங்களும், விநாயக பெருமான் அப்படி மலை உச்சியில் வைக்கப்பட்டு, அதாவது ஆலயம் வைக்கப்படுவதற்கான காரணம் என்ன, அதற்கான கதை என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஊருக்கும் நிச்சயம் ஒரு அடையாளம் இருக்கும். அந்த ஊரின் பெயரை சொன்னவுடன் நாம் அந்த அடையாளத்தை சொல்லுவோம். சேலம் அப்படின்னா மாம்பழம், திண்டுக்கல் அப்படின்னா பூட்டு, செஞ்சி அப்படின்னா கோட்டை. இப்படி அந்த ஊரினுடைய அடையாளமாக இருப்பதன் வரலாறுகளை நாம் படித்தா ஆச்சரியப்பட்டு போவோம். இந்த பதிவில் திருச்சி மலைக்கோட்டை பற்றி பார்க்கலாம். அதாவது திருச்சி மலைக்கோட்டை திருச்சிராப்பள்ளியின் அடையாளமாகவே விளங்குகிறது. ஒரு மலையை சுற்றி கோட்டை அமைந்திருக்கிறதுனால மலைக்கோட்டை அப்படின்னு அழைக்கப்படும் இது காவேரி ஆற்றின் தென்கரையோரம் அழகிய தோற்றத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. திருச்சியின் பல இடங்களில் இருந்து இந்த கோட்டையின் அழகை நாம கண்டுகளிக்கலாம். இந்த மலையில மொத்தம் 3 கோயில்கள் இருக்கிறது. மலையின் கீழே ஒரு கோவில், நடுவே ஒரு கோவில், உச்சியில் ஒரு கோயில் என 3 பிரசித்தி பெற்ற கோவில்கள் அமைந்திருக்கிறது.
மலையடி வாரத்தில் மாணிக்க விநாயகர் கோவில், நடுவுல தாயுமானவர் கோவில், மலை உச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில் என்பதே அந்த மூன்று கோயில்களாகும். பல்லவர்கள் காலத்துல தான் இந்த கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய கோட்டை நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றை தவிர பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட குடைவரை கோயிலும் பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட குடைவரை கோயிலும் இருக்கிறது. பெரிய மலைகளை குடைந்து அமைக்கப்பட்ட கோயில்களை குடைவரை கோவில்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை மொத்தம் 83 மீட்டர் உயரம் கொண்டிருக்கிறதுங்க. மிகவும் பழமை வாய்ந்த ஒரு மலை அப்படின்னு சொல்லலாம். ஆராய்ச்சியாளர்களின் கண்டுபிடிப்புகளின்படி இந்த மலையின் பாறைகள் 3.8 மில்லியன் வருடங்கள் பழமையானது அப்படின்னும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் வடக்கே இருக்கும் இமாலய மலையை விட அதிக பழமையானது. குவார்ட்ஸ், பெல்ஸ்பார் மற்றும் அரிய வகை தாதுக்கள் இந்த மலையில் கிடைக்கிறதா. உலகத்திலேயே சுற்றுலா இடமாக கருதப்படும் மலைகள்ல இதுவே மிக உயரமானதாகவும் பெரியதாகவும் கருதப்படுகிறது. இந்த மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாரை சந்திக்க மொத்தம் 437 படிகளை கடக்க வேண்டும். மூச்சிறைக்க ஏறிய பின் உச்சி பிள்ளையார் கோயிலில் இருந்து திருச்சியின் அழகையும் காவேரி ஆற்றையும் கண்டுகளிக்கலாம். மிக பிரபலமான இந்த பிள்ளையார் கோவில் விநாயக சதுர்த்தி அன்று மிக பெரிய கொழுக்கட்டை படைக்கப்படுவதுண்டு. மேலும் இங்கு இருக்கக்கூடிய மிக பெரிய தாயுமான சுவாமி கோயிலில் இருக்கும் கடவுளுக்கு மாத்ருபூதேஸ்வரர் அப்படின்ற பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கும் சிவலிங்கம் இந்த மலையினாலேயே ஆகியிருக்கிறது. இந்த கோயிலுக்கு கீழே அமைந்திருக்கக்கூடிய இரண்டு பல்லவர் கால குடைவரை கோயில்களில் 6 மற்றும் 7ஆம் நூற்றாண்டு சிற்பங்கள் காணப்படுது. மலையடி வாரத்தில் ஒரு குளமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. 17வது நூற்றாண்டின் நடுப்பகுதியில் கட்டப்பட்ட அரண்மனை ஒன்றும் மலையடி வாரத்தில் காணப்படுது. இப்போது அந்த அரண்மனை ராணி மங்கம்மாள் மஹால் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த அரண்மனை சொக்கநாத நாயக்கரால் கட்டப்பட்டிருக்கிறது. சில காலம் மதுரையை ஆண்ட நாயக்கர்களால் அரசவையையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. தற்போது இந்த அரண்மனை அரசு அருங்காட்சியகமாக செயல்படுகிறது. மலை, கோட்டை, குளம், அரண்மனை, கோவில்கள் என இவை அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் வகையில மேற்கு பகுதியில் பெரிய கதவு ஒன்றும் இருக்கிறது. இந்த கோட்டை பல வரலாற்று நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது. நாயக்கர்கள் பூஜிப்பூர், கர்நாடகா மற்றும் மராட்டிய படைகளின் போரை கண்டுகளித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயருக்கும் உதவியாகவே இருந்திருக்கிறது. இதுபோன்று நாயக்கர்கள் காலத்திலையும் நவாப் காலத்திலையும் ஆங்கிலேயர்கள் ஆட்சியிலையும் பல போர்களில் இந்த கோட்டையும் பங்கெடுத்திருக்கிறது. சந்தர்ப்பம் வாய்க்கும் போது அவசியம் ஒரு முறை திருச்சி மலைக்கோட்டை சென்று கண்டுகளித்து ரசித்து பாருங்கள். இந்த கோவிலினுடைய மூலவராக உச்சி பிள்ளையார் விளங்குகிறார்.
இந்த கோவிலில் தீர்த்தமாக கௌரியும் ஆகம பூஜை சிவகாமம் பற்றியும் இருக்கிறதுங்க. பழைய ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 முதல் 2000 ஆண்டுகள் வந்து பழமையானது அப்படின்னே சொல்லலாம். வரலாற்று பெயர் அப்படின்னு சொல்லும் பொழுது திருச்சிராப்பள்ளிங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி அப்படின்ற மாவட்டத்தில் திருச்சி அப்படின்ற நகரத்தில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோவிலில் மிகப்பெரிய திருவிழாவாக நடைபெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாட்கள் சித்திரை, ஏப்ரல் மே தேர் திருவிழா, பங்குனியில் அதாவது மார்ச் ஏப்ரலில் 12 நாட்கள் தெப்ப திருவிழா, வைகாசியில் அதாவது மே ஜூன் மாதங்களில் மலைகளில் கோடை விழா, புரட்டாசி செப்டம்பர் அக்டோபரில் நவராத்திரி, ஐப்பசியில் ஸ்கந்த சஷ்டி அதாவது அக்டோபர் நவம்பரில் நடக்கும். 13 நாள் விநாயக சதுர்த்தி விழாவும், ஜூலை மாதம் ஆடிப்பூரம் 8 நாட்கள் திருவிழாவும் கோவிலில் மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுதுங்க. மேலும் தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்கள், தீபாவளி, பொங்கல் நாட்கள் சிறப்பு பூஜைகளுடன் பக்தி பூர்வமாக அனுசரிக்கப்படுகிறது. கோயிலினுடைய சிறப்பு, இது ஒரு மலைக்குகை கோயில் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆலயம் திறக்கக்கூடிய நேரம் கோயில் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கிறது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 275 அடி உயர மலை உச்சியில இருந்து திருச்சி நகரத்தின் முழுமையான இனிமையான காட்சியை நம்மளால காண முடியும். மலை கோயிலை அடைய 417 படிகள் இருக்கிறது. கோயிலில் இருக்கக்கூடிய 1000 தூண் மண்டபம் மிகவும் அழகாக இருக்குங்க. அங்கு திருமணங்கள் கொண்டாடப்படுது. கல்வெட்டு சான்றுகளின்படி 6வது நூற்றாண்டுல மகேந்திர பல்லவ குணபரன் ஆட்சியின் போது இந்த மலைக்கோட்டை கட்டப்பட்டிருக்கிறது. மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய தாயுமானவர் கோயில் தேவார பாடல்களில் பாராட்டப்படும் மாநிலத்தின் புகழ்பெற்ற சிவன் கோவில்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பிரார்த்தனைகளாக வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, மத வேலையாக இருந்தாலும் சரி, தொழில்முறை வேலையாக இருந்தாலும் சரி, உச்சி கணபதியை வழிபட்ட பிறகே தொடங்கும் எந்த ஒரு காரியமும் படிப்படியாகவும் லாபகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் முன்னேறுவது உறுதிங்க. பக்தர்கள் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து அருகம்புல் எனப்படும் புல்லால் செய்யப்பட்ட மாலைகளை சமர்ப்பிக்கிறாங்க. திருச்சியை பற்றிய சிந்தனையை நம் கண்களுக்கு முன்பாக உச்சி பிள்ளையார் கோயில், காவேரி நதி, ஸ்ரீரங்கம் மற்றும் ஆன்மாவை மகிழ்விக்கும் அனைத்தையும் கொண்டு வருகிறது. வெளிநாட்டினர் உள்பட அனைத்து சுற்றுலா பயணிகளும் இந்த ஆத்மார்த்தமான இனிமையை அனுபவித்து வந்துட்டுருக்காங்க. அனைத்து சைவ துறைகளான ஞான சம்பந்தர், அப்பர், மாணிக்க வாசகர், தாயுமான சுவாமிகள் ஆகியோர் இந்த புனித பூமியின் மகிமையை பாடியிருக்கிறாங்க. மலையின் கட்டுமானம், கட்டிடக்கலையின் அற்புதம், மலையில 2 செதுக்கப்பட்ட குகைகளும் இருக்கிறது. மேலும் ஒன்று கல்வெட்டு விவரங்களின் புதையல் கீழ் அந்தாதி பாணியில் 104 தெய்வீக வசனங்களை கொண்டுள்ளது. அந்தாதி கவிதை ஒன்று அதுல அடுத்தடுத்த வசனங்கள் முந்தைய கவிதையின் கடைசி வார்த்தையுடன் தொடங்குகிறது. ஸ்ரீராமர் ராவணின் சிறையிலிருந்து அன்னை சீதையை மீட்டு அயோத்தி திரும்பிய போது ஸ்ரீ சுக்ரீவர், ஸ்ரீ ஹனுமன் மற்றும் ஸ்ரீ விபீஷ்ணன் ஆகியோர் பகவானின் முடிசூட்டு விழாவில் பங்கேற்க இறைவனுடன் சென்றாங்க. ஸ்ரீராம பிரானிடமிருந்து ஸ்ரீ ரங்கநாதர் சிலையை பரிசாக பெற்றுக்கொண்டு திரும்பும் போது விபீஷ்ணன் தெற்கே வந்தான். காவேரி நதியின் அழகையும் இயற்கை எழில் கொஞ்சம் சூழலையும் கண்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும் விரும்பினான். விநாயகர் ஒரு சிறுவன் வேடத்தில் அங்கு இருந்தார். விபீஷ்ணன் சிறுவனிடம் ரங்கநாதரின் பரிசாக வழங்கப்பட்ட சிலையை கவனித்துக் கொள்ள சொன்னார். விபீஷ்ணனுக்காக காத்திருந்த பிறகு சிறுவன் சிலையை தரையில் வைத்துவிட்டு மலையில் ஒளிந்து கொண்டான். சிறுவன் காணாமல் போனதை கண்ட விபீஷ்ணன் அதிர்ச்சியடைந்தார். சிலையை நகர்த்த தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினான். ஆனா தோல்வியடைந்தான். இதனால் பகவான் ரங்கநாதர் இலங்கை தனது பயணத்தை முடித்துக்கொண்டு ஸ்ரீரங்கத்தை தனது இருப்பிடமாக தேர்ந்தெடுத்தார். மலை உச்சியில் சிறுவனை பார்த்த விபீஷ்ணன் அவன் தலையில் அடித்தார். அதன் வடு இன்னும் விநாயகர் சிலையில தெரியும். இதனால் விநாயகர் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதருடன் சேர்ந்து நம்மை அருள்பவர் அப்படின்னாலும் அருளாட்சி செய்கிறார் அப்படின்னும் அடையாளப்படுத்தப்படுகிறது.